வணக்கம். பாலியல் வன்கொடுமை, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு என்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த, இல்லை என் என்னை விட வயதுக்கு இளைய ஒரு பெண், இளம் பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு அவல நிலை. இந்த அவல நிலைக்காக நாம் தமிழர் கட்சி வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு பெரிய கண்டனை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போகும்போது அது ரத்தாகும்லாம் எனக்கு தெரியாது. நான் போயிட்டேன். நான் அங்கே இடத்துக்கு போகும்போது, அதாவது வள்ளுவர் கோட்டத்தில் போகும்போது பயங்கரமாக போலீஸ் குவிச்சு போட்டிருக்கு. என்னடா நம்ம மக்களை காணோம், போலீஸ் தான் நம்ம கூட்டத்தை விட கட்சிக்காரங்களோட காக்கி சட்டைகள் அதிகமாக இருக்கேன்னு தான் நினச்சிட்டே இறங்கி போனேன். உள்ளே போனால் ஒரே போலீஸ் தான். அதாவது ஊரில் உள்ள சென்னையில் உள்ள அத்தனை ஒட்டுமொத்த போலீஸும் அங்கே தான் இறக்கியிருந்தாங்களான்னு தெரியலை. அவ்வளோ போலீ அவ்வளோ காவல்துறையாளர்கள் இருந்தாங்க. அப்புறம் தான் தகவல் தெரிஞ்சது, இன்றைக்கி வந்து ஆர்ப்பாட்டத்தை கண்டன உரை நம்ம அனுமதி வாங்கினதுக்கு மறுப்பு, ரத்து ரத்து பண்ணியிருக்காங்க, மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணுனா வந்து கைது பண்ணுவாங்களாமா அப்படின்ட்டு. உடனே நாங்கள் பயந்து அப்படியே கிடுங்கிட்டோம். அது வேறு விஷயம், சரியா? பயத்தில் கைகாலெல்லாம் அப்படியே எங்களுக்கு உதற ஆரம்பிச்சிடுச்சு. சும்மாவே நாம் தமிழர் கட்சி பயமாக பயமாக நய பயந்து நடுங்குமா, இதில் வேற இவங்க கைதுன்ட்டாங்களா, உடனே துண்டை காணோம் துணியை காணோம்னு எடுத்தோம் ஓட்டம் பாருங்க. அப்படி தானே நினச்சிருப்பாங்க அவங்க. இல்லை, இத்தனைக்கும் எனக்கு வந்து கட்சிக்குள்ளே வந்த பிறகு இதுதான் அன்னைக்கு தான் அது ஒரு புது அனுபவம். எங்கள் பயமாவது நமக்கே அது உள்ளே வரும்போதே ஒரு நம்ம தேர்வு செய்கிற கட்சியே பார்த்திங்கன்னா புரட்சிகரமான கட்சி தான். எத்தனையோ கட்சி இருக்கும்போது எந்த கட்சிக்கும் நம்ம ஆதரவும் நிற்கலை. ஏன்னா நமக்கு அவங்க மேலே நம்பிக்கையும் கிடையாது, அவங்க மேலே எந்த ஈடுபாடும் கிடையாது. நம்ம தேர்வு செய்து வாழ்க்கையிலே அரசியல்னு ஒன்றை பார்த்து தேர்வு செஞ்சதே நாம் வந்து என்ன சொல்கிறது, பெரும் புரட்சிகளை செய்த, பெரும் போராட்டங்களை நடத்துகின்ற, கைதுக்கும் அவதூறுக்கும் அஞ்சாத ஒரு கட்சியை தான் நாம் தேர்வே செஞ்சுருக்கோம். அதுக்கு பிறகு நாம் பயப்படுவோமா? நாம் நின்று ஒரு கை பார்த்துடலாம், என்ன தான் நடக்குது. இது வரைக்கும் நம்ம வந்து ஊடகங்களில் தானே இதை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நாமளே அதை அனுபவிச்சிடலாம், அந்த பாதையில் கொஞ்சம் நடந்து தான் பார்த்துருவோமே அப்படின்னு நின்னேன். என்ன, நான் கொஞ்சம் தனியாக நின்ன மாதிரி இருந்தது. மக்கள்லாம் கொஞ்சம் தெருக்கள் அந்த பக்கம் நின்றுருக்காங்க போல் தெரியலை. நான் மட்டும் பெண்ணாக தனியாக இருந்த மாதிரி இருந்து அது மட்டும் என்னடா நம்ம மட்டும் தனியாக வடிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மக்கள்லாம் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு பஸ்ஸை ஒவ்வொரு பேருந்தில் ஏற்றிட்டு போகும்போது தான் தெரிஞ்சுது மக்கள் அந்த பக்கம் நின்றுருக்காங்க அப்படின்ட்டு. எப்படியோ நின்னோம். நிற்கும்போது இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் கிட்ட வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இதில் பார்த்தீங்கன்னா ஊரில் சென்னையில் உள்ள அத்தனை பேருந்தும் வரிசையாக அங்கே தான் நிற்கிது. அன்னைக்கு வந்து காவல்துறை முடிவு பண்ணிட்டு போகல, இன்றைக்கி ஆட்டோக்காரங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கை கொடுக்கட்டும், மக்கள் பழச்சிட்டு போட்டோம்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில. அத்தனை அரசு பேருந்தையும் வரிசையாக நிப்பாட்டி விட்டுருந்தாங்க.
இதில் வேற எங்களுக்கு எந்த விஐபிக்கும் கிடைக்காத, அரசு பேருந்தில் இது வரைக்கும் எந்த விஐபிக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வரவேற்பு என்னன்னா, ஒரு பஸ்ஸுக்கு நாலு பேர், நாலே நாலு பேரை ஏற்றுவாங்க, போ போலாம் ராய் அப்படிம்பாங்க, பேருந்து புறப்படும். எனக்கு என்னவோ இவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, அந்த நாலு பேரை மட்டும் தனியாக ஏற்றிட்டு போனால் பின்னாடி பார்க்குறவங்களுக்கு ஒரு பயம் வரும். நாலு பேரை மட்டும் ஏற்றிட்டு போகிறாங்களே, எங்கேயாவது கொண்டு போய் கும்மு கும்முன்னு கும்முவாங்களோ, ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்ற முடியாத மாதிரி குறைந்த எண்ணிக்கையில் கொண்டு கொண்டு போனாங்க போகிறாங்களே, அப்போ இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுக்கு வந்து ஒரு திகில் வரும், பயம் வரும், எங்கே கொண்டுட்டு போங்கன்னு தெரியலையே, ஒரு கூட்டமாக போனாலாவது பரவாயில்ல, காவல்துறையால் பெருசாக எதுவும் செய்ய முடியாது, நாலு பேருனா சந்தேகமாக இருக்கேன்னு இருக்கிற மக்கள் அப்படி கொஞ்சம் பேக் அடிச்சிருவாங்க, அதாவது பின்னி பின்னங்கால் தெறிக்க ஓடிடுவாங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் நம்ம தான் எதற்கும் அஞ்சாதவங்களை, அதான் ஃபஸ்ட்டு முதல்ல சொல்லிட்டேனே, நாம் தேர்ந்தெடுக்கிறதே எதற்கும் அஞ்சாத துணிவான ஒரு கட்சி. அங்கே உள்ளே வந்த பிறகு யாராவது பயப்படுவாங்களா? வரதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கலாம், வந்த பிறகு யோசிக்கிறதே கிடையாது. அதுவும் நல்ல விஷயத்துக்கு யோசிக்கிறதே கிடையாது, எதுக்கும் துணிஞ்சு தான் உள்ள வாரம். அதனால் அப்படி ஏற்றிட்டு போனாங்க. ஒரு மூணு பஸ்ஸில் நாலு நாலு பேராக ஏற்றிட்டு போகிறாங்க. நாலாவது பஸ்ஸில் நான் தனியாக நிற்கிறேன். நிற்கும்போது ஒரு காவல்துறை மேடம் வந்து சொன்னாங்க, மேடம் நீங்கள் தனியாக நிற்கிறீங்க, அதனால் கொஞ்சம் காத்திருங்கள், உங்களுக்கு உடன் வருவதற்கு, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, உடன் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்கு, இல்லைன்னா உங்களுடன் இணைந்து வருவதற்கு நாங்கள் ஒரு நாலு பேரை சேர்த்து அனுப்புகிறோம், இருங்க அப்படின்னாங்க. நானும் காத்திருக்கிறேன் அப்படின்ட்டு நின்னேன். நிற்கும் போதே அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் காவல்துறை கூட்டிகிட்டு வந்து எனக்கு துணைக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க. அனுப்ப ஆரம்பிக்கும்போது ஏறுறோம். ஏறி நாங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்த முழக்கங்கள், யார் அந்த சாரு அப்படிங்கிற அந்த கேள்வி கணைகளை எல்லாம் காவல்துறையை நோக்கி தொடுத்தவாறு பேருந்தில் ஏறுறோம், போகிறோம், போயிட்டுருக்கோம். போகும்போது எங்கே சூளையில் ஒரு சமூக நலக்கூடமாக அதில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. எங்களுக்கு முன்னாடி போயிருந்த நான் மூணு பஸ்ஸில் மூணு பேருந்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் அங்கே இருந்தாங்க. நாங்களும் வடிவேல் பணியில் நாங்களும் ஜெயிலுக்கு போகிறோம் ஜெயிலுக்கு போகிறோம், நாங்களும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் ஒரு அடி அடிச்சுக்கிட்டோம். அடிச்சுக்கிட்டு உட்காந்தோம். உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது சமூக ஊடகத்தை சரி திறந்து பார்ப்போம், என்ன என்ன தான் ஓடுது அங்கே அப்படின்னு பார்த்தா நம்ம அண்ணனை அண்ணன் பேட்டி கொடுக்குறாங்க. அண்ணன் சீமான் அவர்களையும் கைது பண்ணி பேருந்தில் ஏற்றுறாங்க, அதாவது காவல் வாகனத்தில் ஏற்றுறாங்க. உடனே எங்கே இங்கே நாங்கள் எங்கே ச என்னது குரல் எழுப்புறா, அண்ணனும் வராங்க, இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு நாங்கள் குஷி ஆகிட்டோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா தகவல் வருது, கொஞ்சம் பேரை இங்கே அடைச்சி வச்சுட்டு, அதாவது எல்லாரையும் இந்த சமூக நலக்கூடத்தில் அடைச்சி வச்சுட்டு அண்ணனையும் அண்ணனுக்கு அண்ணனுக்கு கூட ஒரு நாலு பேர் தான் ஏறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள மட்டும் தனியாக எங்கேயோ கொண்டு வச்சிடலாம் அப்படின்னு பெருசாக திட்டம் போட்டிருக்காங்க. அந்த தகவல் வரவும் என்ன பண்ணாங்க, அடுத்த பஸ்ஸில் அடுத்த பேருந்தில் நிறைய பேர் அதை மிச்ச மீதியெல்லாம் ஏற்றிட்டு வந்து எங்ககிட்ட இறக்குறதுக்கு கேட்டை கதவை திறந்தாங்க. அங்கேருந்து ஒரு அண்ணன், அதாவது நம்ம கட்சியில் முன்னணி பிரமுகர் தான் அவர், எல்லாரும் வாங்க அண்ணனை வேறு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க, நம்ம இருந்தால் அண்ணனோட தான் இருக்கணும், அது நாம் தனியாக இருந்தால் அண்ணன் எங்கேயும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளை கைது பண்ணுனா அண்ணனை எங்கே வச்சுருக்காங்களோ அங்கே தான் வைக்கணும், ஏறுங்க நாங்கள் குபு குபுன்னு ஏறணும். அந்த ஒத்த ப ஒத்த பேருந்தில் அத்தனை பேரும் மூச்சடைக்க ஏறி ஏறிட்டோம். இப்போ வந்து காவல்துறை எங்களை வந்து செல்லாது செல்லாது, நீங்கள் ஏறினது செல்லாது, கீழே இறங்குங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், அவர் அங்கே இருப்பார், அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, பஸ்ஸை எடுக்காத அப்படின்ட்டாங்க, அந்த பேருந்து எடுக்காத அப்படின்ட்டாங்க. டிரைவரும் எடுக்கலை. நாங்கள் உள்ளேருந்தே முழக்கம் போட்டுகிட்டே இருக்கோம், எங்கே எங்கே எங்கள் அண்ணன் எங்கே, வைங்க அங்கே எங்களை வச்சு தொலைங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அண்ணன் எங்கேயோ அங்கே எங்கே கொண்டு போய் விடுங்கன்னு முழக்கம் போட ஆரம்பித்தோம். காவல்துறையா ஏவல் துறையான்னு, அதாவது இது வந்து காவல்துறை ஏவல் துறையான்னு கேட்குறதெல்லாம் நாம் புதுசாக கண்டுபிடிச்சது இல்லைங்க. ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் கண்டுபிடிச்ச சொல்லாடல் தான் அது. காவல்துறை அல்ல, இது ஏவல் துறைன்னு. அதனால் ஏதாவது இந்த ஏவல் துறை அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து பிரதி உபகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மொதல் அங்கே போய் அவரை தான் கைது பண்ணணும். ஏன்னா அவர் தான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சி சொன்னார், நான் கிடையாது, நான் கண்டுபிடிக்கலை. இந்த இப்படியெல்லாம் முழக்கம் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அவங்களும் நிப்பாட்டி நிப்பாட்டி பார்த்தாங்க. நாங்கள் இறங்குறதாவே இல்லை, இறங்க மாட்டோம், அண்ணன் எங்கேயோ அங்கே தான் நாங்களும் அப்படின்ட்டோம். வேறு வழியே இல்லாமல் எல்லாரையும் கொண்டு போய் நேரு ஸ்டேடியம் பக்கத்தில் உள்ள விளையாட்டு அரங்கத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சமூக நலக்கூடனில் போய் விட்டாங்க. அங்கே பார்த்தா அண்ணன் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. முந்தைய பேருந்தில் உள்ளவங்களையும் அங்கேயே கொண்டு விட்டதுனால அங்கே போய் உட்காந்தோம். உட்காந்து அழுகையாக அழுதோம் அப்படின்னு தானே நினச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கெல்லாம் இது வந்து முதல் தடவையாக, அதனால கொஞ்சம் ஆர்வக்கோளாறு எல்லாமே சேர்ந்து இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ஆ அதான் எல்லாரும் ஊடகத்தில் சொன்ன மாதிரி, அண்ணனே சொன்ன மாதிரி, மற்ற ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் பேசின மாதிரி அரசே எங்களுக்கு ஒரு இலவச கலந்துரை கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி தந்திருந்து அப்படின்னா இதை சொல்லணும். ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் விட்டுருந்தா ஒரு மூணு மணி நேரம் ஆளாள் வாக்கில் ஒரு பத்து பத்து நிமிஷம் கண்டன உரையாற்றிக்கிட்டு அப்படியே போயிருப்போம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாள் முழுமைக்கும் எங்களுக்கு ஒரு இடத்த வேறு ஏற்பாடு பண்ணி தந்துட்டீங்களா? ப ஆடின காலும் பேசின ஆ பாடின வாயும் ஆடின காலும் சும்மா இருக்குமா? சும்மாவே பேச்சு பேச்சுன்னு பேசுவோம். இப்போ நீங்களே நேரம் கொடுத்து இடம் கொடுத்து வேற தந்திருக்கீங்க.
சும்மா பேசி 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 திமுகவை கிளி கிளின்னு தொங்க விட்டோம். அதில் புதுசாக பேசினவங்களும் உண்டு. எல்லாருக்கும் வாய்ப்பு. இவ்வளோ நாளாக எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, கிடைக்கல, நேரம் கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் ஒரு பெருத்த வாய்ப்பு. அவங்க குமுறலையும் ஆதங்கத்தையும் கொட்டுறதுக்கு ஒரு சிறந்த மேடையாக அது அமைஞ்சுது. போதாத குறைக்கு அருமையான மதிய சாப்பாடு, நொறுக்கு தீனிகள் அப்படின்ட்டு எங்கள் ஜெயில் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி வாக்கில் வழக்கம் போல் வெளியில் விட்டாங்க. வெளியில் வந்து அண்ணன் சீறி பாஞ்சதை எல்லாருமே சமூக ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க. இதில் என்னன்னா, யார் அந்த சாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறிய நாம் எழுப்பி விட்டுருக்கோம். இந்த இந்த காணொளியில் நான் எனக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் என்னென்னா, ஒரு பெரிய மீசை வச்சுக்கிட்டு எல்லா பாலியல் வன்கொடுமைக்கும் எல்லா குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கும் வந்து ஒருத்தர் அப்படி ரொம்ப நெஞ்சை உருக்குற மாதிரி வந்து இந்த பிள்ளை சதை தின்கும் பேய்கள், காவு வாங்கும் கா கயவாளிகள், இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சு, இவன் இப்படி தான் இருந்திருக்கான், அவன் அப்படி தான் இருந்திருக்கான், இவர்களை எல்லாம் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு பெருசாக ஒருத்தர் பேசுவார். உங்களுக்கு தெரியுமா? அதிமுக ஆட்சியில் கூட சிவசங்கர் பாபா ப குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை கூட அப்படி தான் பயங்கரமாக நீட்டி முளைக்கெல்லாம் சமூக ஊடகத்தில் பேசியிருப்பார். அதாங்க நம்ம நக்கீரன் கோபால். நக்கீரன் கோபாலுங்கிறத விட திமுக கோபால்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நக்கீரன் கோபால் அவர்கள் இதுக்கு முன்னாடி எல்லா இதுக்கும் பொங்கு பொங்குன்னு பொங்கியிருப்பார். அவரோட சிஷ்யன் ஒருத்தர் இருக்கார், நக்கீரன் பிரகாஷ். அப்படியே அதிமுக ஆட்சியில் ஸ்ரீமதி வழக்கு, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குக்காகட்டும், பெரிய டிடெக்டிவ் அப்படியே டிடெக்டிவ் ஏஜென்சியில் உள்ள நபர் மாதிரி ஓடி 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 தகவல் திரட்டி கூட இருந்தவர் அடி வாங்கினது, இப்படியெல்லாம் பரபர பரபரன்னு ஓடுனதாகட்டும், மருத்துவரை சீஸ் பண்ணி அப்படியே இது மருத்துவமனையில் அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவரை சீஸ் பண்ணி அப்படி ஓடுனதாகட்டும், அப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கரமாக அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் வழ வழக்குக்கு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வழக்குக்கு, மணிப்பூருக்கு, எல்லாத்துக்கும் இவங்க பொங்கு பொங்குன்னு பொங்குனாங்களே. இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த பாலியல் வன்கொடுமைக்கு நக்கீரன் எங்கேயாவது பேசி நீங்கள் பார்த்தீங்களா? நக்கீரன் கோபால் அவர்கள் எங்கேயாவது பேசி பார்த்தீங்களா? அவர் தாமோ பிர இது நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் எங்கேயாவது அதை பற்றி பேசி பார்த்துருக்கீங்களா? பேசியிருக்கவே மாட்டாங்க. அதை விட்டுக்கிட்டு அதிமுகவில் இவரும் அவரும் கூட்டணியாம், அமித்ஷா கண்ணசைவு கொடுத்து விட்டாராம், எடப்பாடிக்கு கால் பறந்ததாம், கை பறந்ததாம், இனிமேல் நீங்கள் தேர்வு செய்பவர் தான் பாஜகவின் தலைவர் அப்படி என்ற முடிவுக்கு வந்து விட்டார்னு எதுவுமே நடக்காத மாதிரி எதை எதையோ பிணாத்திட்டு திரிவாங்க பாருங்க. எப்படி ஒரு பத்திரிகையாளருங்கிற ஒரு போர்வைக்குள்ளே இருந்துட்டு எப்படி ஒரு கட்சிக்கு ஜால்ராவாக இருக்க முடியுது? எல்லாருக்கும் அபிமான கட்சிகள் இருக்கும், இருக்க இருக்க பத்திரிகையாளர்களோ அரசு அதிகாரிகளோ இல்லை வேற எதுவோ எல்லாருக்குமே ஒரு கட்சி மேலே ஒரு அபிமானம் இருக்கட்டும். ஆனால் ஒரு கட்சி செய்கிற தவறுகளுக்குமா எப்படி ஒத்து ஊதுவீங்க? ஒரு கட்சி தவறு செய்யும் போதுமா அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க? எப்படி நீங்கள் வந்து எவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் வந்து அந்த கட்சிக்கு ஒத்து போகிறீங்கிறத காட்டுறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி அப்படின்னு இருக்கா? இதே அதிமுக ஆட்சியில் இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு ரத்தம்லாம் கொதிக்குது, பயங்கரமாக வசனம் வசனமாக பேசுகிறீங்க, உங்கள் நக்கீரன் பத்திரிகையில் போட்டு போட்டு தாக்குறீங்க. நல்லது தான், இப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களை தானே நாடு விரும்பும். ஆனால் திமுக ஆட்சியில் என்ன பண்ணுறீங்க? இப்படியெல்லாம் ஒரு பத்திரிகை தர்மங்கிறது இவ்வளோ கீழ்த்தரமாலாம் இருக்கக்கூடாது. திமுகவுக்கு இவ்வளோ திமுக புள்ளி அப்படிங்கிறதுக்காக அதில் திமுக முக்கிய பிரமுகர் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு அதில் அந்த அந்த சம்பவத்தில் அதுதான் உண்மையே. அதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாயை மூடி மௌனிச்சிட்டு இருக்கீங்க பாருங்கள், கொடுமையிலும் கொடுமை. அடுத்தது நம்ம வருண்குமார் ஐபிஎஸ், அப்பா போட்டு புரட்டு புரட்டுன்னு சீமான் அவர்களை புரட்டிட்டாராமா, வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாராமா. செல்ஃபோனை ஆட்டையை போட்டு செல்ஃபோனை அபகரித்து தேவையில்லாமல் வழக்குக்கும் கைபேசிக்கும் சம்மந்தம் இல்லாமல் வழக்கையும் போட்டு வழக்குக்கு வழக்கு முடிஞ்சதுமே கைபேசியை கொடுக்கணும். ஏற்கனவே திருவள்ளூர் இவர் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போதே சாட்டையோட அத்தனை இது கைபேசியை வாங்கிட்டு கொடுக்கல. பாவம் இவருக்கு கைபேசி வாங்குறது காசு இல்லையோ என்னவோ, சம்பளத்தை எல்லாம் எங்கே கொடுக்குறாருன்னு நமக்கு தெரியலை. ஏழைகளுக்கு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதை விட திருச்சியிலையும் அதே மாதிரி கைபேசியை பறித்து வச்சுட்டு ஒரு ஈனத்தனமான செயல், அடுத்தவன் படுக்க அறையை எட்டி பார்த்து தானும் ரசிச்சுக்கிட்டு இதை உலகமும் ரசிங்க அப்படின்னு போட்டு அதை பரப்ப கொடுத்த ஈன செயலில் ஈடுபட்ட வருண்குமாருக்கு திமுக அரசு பதவி உயர்வு கொடுத்துருக்கு. ஆஹா, எப்படி இப்போ எல்லாரும் இனிமேல் எல்லாருமே சீமானண்ணனை திட்டி திட்டி பதவி உயர்வு வாங்கிக்கப்பா, எல்லாரும் ஆளாள் வாக்கில் திட்டுங்க, வழக்க போடுங்க, எல்லாரும் கைபேசியும் வாங்கி வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுங்க, உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் அப்படிங்கிறத வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நடவடிக்கை மூலம் சொல்ல வருது. திமுக அரசே சொல்ல வருது. திமுக அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டார்கெட்டு குற்றவாளிகளை பிடிப்பதல்ல. ஒன்று போஸ்டர் அடித்த பாட்டியை போய் பிடிக்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை வழக்கு போட்டு எவ்வளவு அவதூறு பரப்பணுமோ அந்த சீமானண்ணனோட கட்சியில் உள்ளவங்களோட கைபேசியெல்லாம் அபகரித்து, அந்த திமுகவுக்கு அபகரிக்கிற குணம்தான், எதை பார்த்தாலும் அபகரிக்கும், அந்த அதே குணம்தான். அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறதுல திமுக அதிமுக விட்டால் வேறு ஆளே கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ அவ அவர்களை ஆதரிக்கிற அவங்களுக்கு ஜால்ரா போட்டு இந்த பதவி உயர்வுக்காக தானே அவர் இவ்வளோ பாடுபட்டார். அவர் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வரமாக வாங்கிட்டு வந்த பதவிப்பா அந்த ஐபிஎஸ் பதவி. அவ்வளவு படித்து ராப்பகலாக உட்காந்து படித்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு லாஸ்ட்டில் அவரோட ஐபிஎஸ் மூளையை எங்கே பயன்படுத்தியிருக்காரு பார்த்தீங்களா? அடுத்தவன் படுக்க அறையை எட்டி பார்க்குறதுல பயன்படுத்தியிருக்காரு. அதை பரப்புகிற வேலை எப்படி அப்படிங்கிறதுல தன்னோட புத்திசாலித்தனத்தை காட்டியிருக்காரு. ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது திமுகவை ஆதரிக்கிறவங்களும் திமுக மாதிரியே தான் அந்த ஈனத்தனமான செயல்களில் தான் இருப்பாங்க. என்ன.